பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅன் அபீ தர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் உஹதிய இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபகுன் மினத்தீன் ஃபகால லி அஸ்ஹாபிஹி குலுத்தீன. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா சில சூறாக்களுடைய ஆரம்பத்திலே சில விஷயங்களை சத்தியம் செய்து அந்த விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பான். சூரியன், சந்திரன், வானம், பூமி, ஒளி, நிறைய அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். ஃபஜருடைய நேரம், லுஹாவுடைய நேரம், அசருடைய நேரம், இப்படி ஒவ்வொரு நேரத்தையும் அல்லாஹ் சத்தியம் சூறாக்கள் ஆரம்பத்தில் சத்தியம் செய்து வருகிறான். இந்த சத்தியம் செய்வதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், அந்த சத்தியம் செய்யக்கூடிய பொருள் மக்களுக்கு படிப்பினையாக இருக்கும், அல்லது பயன் உள்ளதாக இருக்கும், அல்லது அல்லாஹ் தஆலா இடத்திலே அந்த சத்தியம் செய்த பொருள் மிக உயர்ந்ததாக இருக்கும். இதுதான் அந்த மூணு அடிப்படையில் இருக்கும். அந்த அடிப்படையில அல்லாஹ் சூரத்து தீன் அப்படிங்கிற அந்த சூறாவுல நான்கு விஷயங்களை சத்தியம் செய்கிறான். அத முதல் சத்தியம் வத்தீனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுடைய இரண்டாவது ரக்காயத்தில் அதிகமாக இந்த சூறா ஓதுவாங்க. வத்தீனி, தீன் தான் அத்திப்பழத்தின் மீது சத்தியமாக. அத்திப்பழம் இருக்குல்ல, நம்ம ஊர்ல எல்லாம் அத்திப்பழம் தெரியல, எங்க ஊர்ல எல்லாம் அத்தி குளம்னே ஒரு ஊர் இருக்கு, ஒரு இடம் இருக்கு. அங்க பார்த்தா வெறும் அத்தி மரமா தெரியும். இது வந்து எப்போ வந்ததுன்னு சொன்னா, முஸ்லிம்கள் இந்த இந்திய நாட்டுக்கு வருவதற்கு முன்னால் இங்க இல்லை அப்படின்னு சொல்லி எழுதப்படுகிறது. இந்த தீன், இந்த அத்திப்பழம் என்பது, அதனாலதான் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான், அத்திப்பழத்தின் மீது சத்தியமாக. அப்ப அல்லாஹ் சத்தியம் செய்யறான்னு சொன்னா மக்களுக்கு அதுல நிறைய பிரயோஜனம் இருக்கு. அல்லாஹ் இடத்துல அது உயர்ந்த பொருளாக இருக்கு. ஆகையினால் தான் அல்லாஹ் சத்தியம் செய்யறான். இப்ப நம்ம சத்தியம் செய்யறோம்ல, என் தாயின் மீது சத்தியமாக, என் பிள்ளையின் மீது சத்தியமாக, என் வியாபாரத்தின் மீது சத்தியமாக, குர்ஆனின் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக. சத்தியம் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அல்லாஹ் தான் வேற வேற பொருளை சத்தியம் செய்யறான், நமக்கு அனுமதி கிடையாது. நம்ம அல்லாஹ்வுக்கு சத்தியம் செய்யணும் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்கு. அப்ப அல்லாஹ் இடத்துல இந்த தீன் அத்திப்பழங்கிறது மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறது, அது மிக பிரயோஜனம் தரக்கூடியதா இருக்குது. ஹதீஸ்ல வருது, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இடத்திலே ஒரு தபக்கு மின தீன், அத்திப்பழத்தினுடைய கொலை அப்படியே கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹ் அதை பீத்தெடுத்து பித்தெடுத்து சாப்பிட்டார்கள். ஃபகால லி அஸ்ஹாபிஹி, சஹாபாக்கள் சொன்னாங்க, குலு தீன, இந்த அத்திப்பழத்தை எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அத்திப்பழத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இன்ன பாக்கியத்தும் நஸலத்து மினல் ஜன்னா மினல் அஜமி. அங்க முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லப்படுது, பல குல்து, நான் சொல்லுவதாக இருந்தால், இன்ன பாக்கியத்தும், இது சொர்க்கத்து கனி என்று நான் சொல்லுவதாக இருந்தால், நஸலத்து மினல் ஜன்னா, சொர்க்க லோகத்திலிருந்து இறக்கப்பட்டது என்று நான் சொன்னால், பிலா அஜமி, அதுல கொட்டை இருக்காது, விதை இருக்காது. விதை இல்லைன்னா சொர்க்கத்து கனி. ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் பாருங்க, விதை இல்லாதது சொர்க்கத்தில் கனி, பிலா அஜ்மி, விதை இல்லாதது. லகுல்து, நான் சொல்லுவேன், ஹிய அத்தீன், அது விதை இல்லாததுதான், அது சொர்க்கத்து கனி என்று நான் சொல்லுவேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் அவருடைய பிரயோஜனத்தை சொன்னாங்க. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு இதுஹிபு பில் பவாசிர். மூல நோய் சொன்னோம்னா நிறைய பேருக்கு மூளை இருக்கும். இந்த மூளை அதிகமான நேரம் உட்கார்ந்து இருக்கிறதுனால உஷ்ணத்தினால வரக்கூடியது இந்த நோய். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுஹிபுல் பவாசீர, இது மூல நோயை குணமாக்கும் இந்த அத்திப்பழம்.
வ இன்ஃபஹு மினன் நிக்ரிஸ், கீழ்வாதம், இந்த இடுப்புக்கு கீழ்வாதம் இருக்குதுல்ல, அதை கீழ்வாதம் சொல்லுவாங்க. இந்த கீழ்வாதத்தை இந்த அத்திப்பழம் அடியோடு நீக்கி விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சொல்லி காட்டுகிறார். இன்னும் அவருடைய பிரேஜ ரூஹுல் பயான்ல அழகான அதனுடைய விவரத்தை எழுதுறாங்க. ஃபஇன்ன தீன ஃபாக்கிஹத்துன் தய்யிபத்துன், இந்த அத்திப்பழம் இருக்கிறதே ஒரு அற்புதமான ஒரு பழம். ஃபாக்கிஹத் தய்யிபான சுத்தமான பழம். லா ஃபதுல, என்ன சொல்றாங்க அதுல எழுதுறாங்க, லா ஃபதுல லஹு, அதற்கு நிகர் அதுதான், அவ்வளவு அற்புதமான பழம் சொல்லிட்டு சொல்றாங்க. வ கதாஉ லதீபும், அது வந்து உணவுல மிக உயர்ந்த உணவு, இனிமையான உணவு. சரீவுல் ஹலமி, விரைவாக சீரணிக்கக்கூடிய, ஏதாவது சாப்பிட்டு இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா வேகமாக சீரணிக்க செய்யும். வ தவாவும் கதீரு நஃபை, அதிகமான நோய்களுக்கு மருந்து, அதிகமான நோய்களுக்கு மருந்து அப்படி சொல்றாங்க. யுலையினுல் பத்து, இது என்ன செய்யறது? உடலை மென்மையாக்குவான். உடலை மென்மையானது. அந்த உடலை நம்ம சாப்பிடுற, நம்ம ஹெவியான அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னு சொன்னா, இந்த அத்திப்பழத்தை சாப்பிட்டோம்னு சொன்னா அது விரைவாக சீரணிச்சு அந்த உடலை என்ன செய்யும்? இலகுவாக்கும். அப்படி சொல்லுவாங்க. வயுவல்லில் பல்கம், சளியை கரைக்குமா. இந்த அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தா என்ன செய்யும்? சளியை அப்படியே கரைச்சு பாத்ரூம் வழியாக போயிடும். வ யுத்துஹிருல் கில்யத்தைனி, இது ஒரு மனுஷன் ஆணுக்கு இருக்கும் பெண்ணுக்கு இருக்கும் ரெண்டு கிட்னி. இங்க கில்யத்துனா ஒரு கிட்னி தான். இங்க என்ன எழுதுறாங்க? யுத்துஹிருல் கில்யத்தைனி, ரெண்டு கிட்னியை அவன் சுத்தம் பண்ணுவான் இந்த அத்திப்பழம். வயசீலு மாஃபில் மசானத்தி மினர் ரமலி, மூத்திர பையை இது சுத்தமாக்கும். எதுல இருந்து சுத்தமாக்கும்? மினர் ரமல், அதாவது மூத்திர பையில மணல் மாதிரி ஒரு படிவம் முடியுமா? இன்னைக்கு அதான் ஸ்டோன் சொல்றோம் பாருங்க, அப்பயே எழுதிருக்கிறாங்க இந்த அத்திப்பழம் மினர் ரமல், அதாவது மணல் மாதிரி உண்டாகும். இப்ப அந்த ஸ்டோன் வெளியே வந்துச்சுன்னா எடுத்து பார்த்தா தெரியும், அப்படியே மணல் மாதிரி இருக்கும். ஒரு அமுக்கு அமுக்குனா எனக்குலாம் 20 25 வருஷமா இருக்கு. அப்படி அமுக்குனா அப்படியே அமுக்கி போயிடும், அப்படியே மண்ணா மணலாயிரும். இப்ப இது என்ன செய்யும்? இந்த இதை அந்த பையை இது சுத்தமாக்கும். அந்த அத்திப்பழம் சாப்பிட்டு சொன்னா அது வெளியாயிரும். நிறைய சொல்லப்படும். ஒய் சம்மினுல் பதன, ஒல்லியா இருக்கிறாங்க, எனக்கு உடலே தேர்தல்னு சொன்னா அவங்களுடைய உடலை என்ன குண்டாக்கும், கொழுக்க செய்யும். சம்மின் தான் கொழுப்பு, கொழுப்பு குண்டாக்கும். அடுத்து சொல்றாங்க வ யஃப்தஇ ஷத்ததுல் கபத, கல்லீரல் வ பத்ஹா, ஏன்னா மண்ணீரல், இந்த ரெண்டு இருக்கும். கல்லீரல் இருக்கும் மனுஷனுக்கு, மண்ணீரல் இருக்கும். இந்த ரெண்டுலையும் அடைப்பு ஏற்படுமா. இந்த ரெண்டுல கசடுகள் அதிகமாகி அந்த ரெண்டு அடைப்பு ஏற்படும். வ யுஃப்தஹு, இது என்ன செய்யும்? அந்த அடைப்பை என்ன திறந்து விடும் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. இன்னும் நிறைய இதனுடைய பிரயோஜனம் சொல்லப்படுகிறது. ரூஹுல் பயான்ல வ அன் அலி இப்னு மூசா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அத்தீனு யஸீலு நுக்குஹத்துல் ஃபமி, வாயினுடைய துர்வாற்றையை நீக்கிடுவான். வாயில துர்வாற்றை இருந்துச்சுன்னு சொன்னா அந்த வாடையை நீக்கிடும். வ யதீலு ஷிகர, பெண்களுக்கு முடிகளை என்ன செய்யும்? வளர செய்யும். பெண்களுக்கு முடி குறைவா இருந்துச்சுன்னா அந்த முடியை இது வளர செய்யும். ரெண்டாவது வகுவ அமானு மினல் ஃபாலிஜி, இந்த வாத நோய்களை விட்டும் இது பாதுகாக்கும் என்று ரூஹுல் கிதாபில் எழுதுறாங்க. ஒரு மருத்துவர், நம்மளுடைய நம்ம இஸ்லாமிய மருத்துவர் விஞ்ஞானி அல் ஷேக் அல் ரேஸ் அப்படிங்கிற அலி இப்னு சீனா அப்படிங்கிறவர் சொல்றாரு, இந்த என்ன அத்திப்பழம் மலச்சிக்கல், கல்லீரல் பிரச்சனைகள், சிறுநீர் பிரச்சனைகள், நெஞ்செரிச்சல், மார்பு வலி, மூல நோய், மற்றும் கால் கை வலிப்பு நோய், அதாவது வலிப்பு நோய்னு சொல்லப்படுகிறது. வலிப்பு நோய்களுக்கு சிகிச்சைக்கு இது பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த அத்திப்பழங்களை பரிந்துரைத்தார் அவர். இந்த மூல நோயை முற்றிலுமாக அகற்ற விரும்பினால் 4 முதல் 10 மாதங்களுக்கு அதிகாலையில் குறைந்தது 5 அத்திப்பழங்களை சாப்பிட்டு வாருங்கள், உங்களுக்கு மூல நோயே இருக்காது என்று அந்த மருத்துவர் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்கிறான், இந்த அத்திப்பழத்தில் உங்களுக்கு நிறைய பிரயோஜனம் இருக்கிறது, அதை நீங்கள் சாப்பிடுங்கள், அதனுடைய பிரயோஜனத்தை அடையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.